அப்ப பாதிப்பு என்பது இசையினால் மிகப்பெரியதாக இருக்கு. அதனாலதான் ஒரு மனிதன் இசையை ஒரு குறிப்பிட்ட பிரபலமான ஏதாவது ஒரு பாட்டு, ஒரு சாங் அது கேட்க ஆரம்பிச்சு அவர் அதை ரசிக்கிறாரு அப்படின்னா, அதுக்கு பிறகு அது எந்த அளவுக்கு அவருடைய உள்ளத்துல போய் உட்கார்ந்துருதுன்னா, அவர் கேட்ட கொஞ்ச நேரமா இருந்தாலும் அவர் நாள் முழுக்க, ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் முழுக்க கூட அதனுடைய ஹம்மிங், அதனுடைய ஒரு வித ரீங்காரம், அதை வந்து உள்ள உள்ளத்துக்குள்ள அசை போடுவது, இது வந்து எப்போதுமே அவருக்கு நடக்க ஆரம்பிக்குது. ஏன்னு கேட்டால் அது அந்த அளவுக்கு உள்ளத்தை மயக்கிறதும், அதன் மூலமாக உள்ளத்தை அந்த பாட்டில் இருக்கக்கூடிய கருத்து அல்லது அதில் இருக்கக்கூடிய ஹராமான எண்ணங்களின் பக்கம் திருப்புவதும் இசைக்கு இருக்கக்கூடிய பெரிய வலிமை. இந்த வலிமை எதன் மூலமா வருதுன்னு கேட்டால், முதல் இசை என்பது ஷைத்தானுடைய ஓசை, ஷைத்தானுடைய குரல். ஷைத்தான் ஆதமுடைய பிள்ளைகளை அவனுடைய குரலை கொண்டு வடி வடிகெடுப்பான் என்று சொன்னான். அந்த வழிகெடுக்கிற வேலையை அவன் செய்யறது இதன் மூலமாகத்தான். ஆக இசைக்கருவிகள் எல்லாமே ஷைத்தானின் கருவிகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதுல விதிவிலக்கு தரப்பட்டிருப்பது தஃப். தஃப் என்பது ஒரு பக்கம் மூடப்பட்டு ஒரு பக்கம் திறந்திருக்கக்கூடிய ஒரு தட்டு. தோலை கொண்டு ஒரு பக்கம் மூடி இருப்பாங்க, அது இன்னொரு பக்கம் திறந்திருக்கும். அதை தட்டும் போது ஒரு வித சப்தம் கேட்கும். அந்த சப்தம் கேட்கக்கூடிய தஃப் என்று சொல்லப்படக்கூடியதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் அனுமதித்தாங்க, பெரியவர்களுக்கு ஆண்களுக்கு அல்ல. மதீனாவுல உள்ள சிறுமிகள் தஃப் அடித்து ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி பாடக்கூடியவங்களா இருந்த நேரத்திலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடை செய்யல. ஒரு ஈதுடை நாள்ல அது நடந்தது. சில சிறப்பான நாட்கள், ஈதுடை நாட்கள், திருமண நாட்கள், இந்த மாதிரி சில சிறப்பான நாட்கள்ல பெண் குழந்தைகள் அல்லது பெண்கள் தங்களுக்கு மத்தியில தஃப் அடித்து ஏதேனும் பாடுவது, அவங்களுடைய குரல், அவங்களுடைய அலங்கார அந்த குரல் வெளிப்படாம ஆண்களுக்கு மத்தியில இல்லாம, அதே மாதிரி சிறுமிகள் அவர்கள் விளையாட்டாக அதை பாடுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படுது. அதை தாண்டி தஃப ஒரு ஆண்கள் ஆண்கள்ல பயன்படுத்துவதும், இன்னைக்கு ஃபக்கீர் சாக்கள் சொல்லப்படுற தெருவில் அடிச்சுட்டு வராங்களே அது கூட தஃப் அல்ல, அது வந்து சலங்கை இருக்கு, அதுல ஓரம் எல்லாமே வந்து ஒரு ஜல் ஜல்லுன்னு வரக்கூடிய சலங்கை இருக்கும். அது தஃபும் அல்ல, தஃபு கெடுக்கப்பட்ட தஃபுங்கிற பேர்ல இருக்கக்கூடிய ஒரு போலி அது. அப்போ அதை தட்டி கொண்டு அவங்க பாட்டு பாடிக்கிட்டு வர்றது வந்து தஃப் பாடுவதில்லை. முதல்ல ஆண்கள் அப்படி பாடவே கூடாது, அதாவது அந்த மாதிரி தட்டி பாடுவது கூடாது. என்கிட்ட அது இசைக்கருவியை கொண்டு இசைக்கிற குற்றத்துல வரும். அப்போ இந்த மாதிரியான ஒரு தஃபுன் விதிவிலக்கு தரப்பட்டதுக்கு கூட இந்த நிபந்தனை இருக்குங்கும் போது, மத்தளமோ அல்ல கிட்டாரோ அல்லது தபேலா அல்லது வீணை, இன்னைக்கு நாதஸ்வரம் அது இதுன்னு எத்தனையோ இசைக்கருவிகள் வந்துருச்சே இல்லை, அல்லது எலக்ட்ரானிக் இசைக்கருவி, அந்த எலக்ட்ரானிக் இசைக்கருவி வந்து அது ஜஸ்ட் அதில் வந்து சில பட்டன்களை அமுக்கிறத கொண்டு சில மியூசிக் அதில் வெளிப்படும். இந்த மாதிரி மியூசிக் வெளிப்படக்கூடியது விற்பதும் ஹராம் தான். அது சிறு பிள்ளைகளுக்காக விற்கக்கூடிய விளையாட்டு பொருளாக இருந்தாலும் அந்த மியூசிக் இல்லாமல் இருக்கணும். அப்போ இன்னைக்கு விளையாட்டு பொருளை விற்பனை செய்கிறவங்க அதில் அதை கலந்துடுறாங்க. அதற்கு முதல் காரணம் அந்த நிறுவனங்கள், கம்பெனிகள் தயாரிக்கும் போது ஏற்கனவே குஃபார், இறை நிராகரிப்பாளர்கள் மியூசிக்கை விரும்பக்கூடியவங்களாகவும் அதை வந்து ஒரு சந்தோஷமான விஷயமாகவும் எதிர்பார்க்கறதுனால விளையாட்டு பொருள் விற்கும் போதும் அந்த மியூசிக் இருக்கணும் அப்படின்னு அவங்க விரும்புகிறாங்க. அப்போ அதற்காகவே அந்த ப்ரொடக்ஷன் யூனிட் வச்சிருக்கிறவங்க, மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க அந்த மியூசிக்கை சில பாட்டுகள்லாம் குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி சில ரைம்ஸ் சில பாட்டுகளை போட்டு விட்டு பண்ணுறாங்க. இது எல்லாமே நம்முடைய ஹலாலான வியாபாரத்தில் ஹராம கலக்கிறது வரும். இதில் அல்லாஹ்வோட மன்னிப்பு தேடணும், முடிஞ்ச வரைக்கும் அதையெல்லாம் கட்டாயம் தவிர்க்கணும். ஏனென்றால் அந்த ஹராம் கலக்கும் போதெல்லாம் நம்முடைய பரக்கத் நீக்கப்படுது.